Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் தேனி மாவட்டத்தில் உள்ள வருசநாடு அப்படிங்கிற ஒரு பகுதியில் எங்கள் சொந்தக்காரவங்க ஒருத்தவங்களை பார்க்க போகிறேன். அதையே அப்படியே ஒரு வீடியோவாக கவர் பண்ணி அதில் உள்ள நல்லது கெட்டது வரலாறு எல்லாத்தையும் பார்த்துட்டே போயிடலாம். விருதுநகர்லேருந்து பேரையூருங்கிற ஊர் வழியாக ஒரு ஷார்ட்கட் இருந்தாலும் நான் திருமங்கலம், உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி வழியாக போயிட்டுருக்கேன். போகிற வழியில் ஒரு காட்டு செடியிலேருந்து இந்த கொத்து கொத்தான பழம் திராட்சை மாதிரியே இருந்தது, என்னை ஈர்த்தது. என்னன்னு போய் பார்ப்போம். இது என்னன்னு தெரியலையே, என்ன வகையான பழம் இது? கொத்து கொத்தாக இப்படி காய்ச்சி கிடக்கு.
ஆனால் மலைகளில் மட்டும்தான் இருக்குது.
இது வந்து சாப்பிட்றது இல்லை போல் தெரியுது.
ஸ்மெல் பண்ணி பாருங்கள்.
கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, சாப்பிட்றது இல்லைன்னு தான் நினைக்கிறேன். கம்மங்கூழ் தொட்டுக்கிறதுக்கு அது என்னது? அதை காட்டு. வத்தல் சூப்பராக இருக்கும். பயணம் செய்யும்போது ஹெவியான உணவுகள் எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சாதாரண சின்ன உணவுகள் எடுத்துக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
வேக வச்சா அருமையாக இருக்கும். இது விலைக்கு வத்தலே விலைக்கு வாங்குறேன்.
நம்ம எங்கே போய் அதை பிடிக்காங்க போகிறது?
முத நாங்கள் டன்னு கணக்கில் இறக்குவோம். இப்பெல்லாம் விலை கூடுதல்.
நம்ம விற்கிற வியாபாரத்துக்கு இது அது ஒன்றுக்கு ரெண்டு பேர் நிற்கணும்.
ஆமாங்க.
10 ரூபாய்க்கு மேலே எப்பயுமே விற்காத கிலோ வந்து சீனியார காய்.
கிலோவா?
இப்போ 25 ரூபா 26 ரூபாய்க்கு போனதுக்கெல்லாம் ஒரே
விவசாயிகளுக்கு கிடைக்குதாங்கிறது தான் இப்போ டவுட்டாக இருக்குது. ஏன்னா கடைக்கு போயிருக்கு ஏலத்தில் தான் வருது.
ஏலத்தில் தான் அது போகுது. அப்படி ஏலத்துலேயே அப்படி போகுது மார்க்கெட்டில்.
சந்தையில் மார்க்கெட்டில் தான் இருக்கு.
இல்லை, நேரடியாக விவசாயிகள் வியாபாரி வச்சு தானே ஏலம் போடுவான்.
ஆ
இப்போ நீங்கள் கொண்டு வரீங்கன்னா நான் ஏலம் எடுத்தால் அது உங்களுக்கு தானே வரும் அந்த காசு.
அப்படி வருது.
நம்ம மார்க்கெட்டிங் நீங்கள் கொண்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்க,
நான் விவசாயி நேரடியாக ஏலம் போட முடியுதான்னு கேட்குறேன்.
இவங்க மார்க்கெட்டில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. நம்ம அவங்களுக்கு
பிரச்சனையே அதில் தான் இருக்குது. நமக்கு நேரடியாக விவசாயிக்கும் ஒன்றும் கிடைக்காது.
100க்கு 20 ரூபா அவங்களுக்கு கமிஷன் போயிடும்.
இல்லை, அதில் தானே சிக்கல் இருக்குது.
ஆமாம்,
அப்போ அந்த வெயிட்டை கொண்டு வந்து நம்ம கன்சியூமர் வைக்கணும், கடைக்காரர் மேனேஜ் பண்ணணும்.
நம்ம தலையில் ஏற்றுவாங்க அப்படியே. அப்புறம் நீங்கள் அதில் சாக்கு கூலி இருக்குது, பிடுங்கு கூலி இருக்குது, வண்டி வாடகை இருக்குது.
மற்றப்புறம் விட்டுட்டாங்க. என்னங்க ஐயா வியாபாரமெல்லாம்
உண்மைதான் உண்மைதான்.
கையா கை கழுவுவா பின்னாடி வாங்கி.
பயண வழியில் காணும் சக மனிதர்களோட நல்லா பேசி பழகிறது அவங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி தருது, நமக்கும் ஒரு நிறைவை தருது இல்லையா? வாடா. அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு டீ சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதனால் அங்கே ஒரு பணியாரம் ஒரு கடையில் நல்லா போட்டிருந்தாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டே இருந்தோம். ஒரு சிலர் அந்த பணியாரத்தை 2-3ன்னு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
நாங்கள் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது அந்த கடையில் ஒரு ஃபேமிலி வந்து டீ குடிச்சு டீ வடை எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஆனால் டோக்கனை கொண்டு போய் கரெக்டாக கொடுக்காம அந்த பையன் டஸ்ட்பினில் போய் போட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் அவங்க கடைக்காரங்க விரட்டி வந்து ஏங்க காசு கொடுக்கலங்கன்னு சொன்னோன்னா அப்புறமா செக் பண்ணி பாரு, இல்லைங்க காசெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு, டோக்கன் எங்கன்னு கேட்டால் டோக்கனா அது நான் அந்த டஸ்ட்பினில் போட்டேனே அப்படின்றேன் அவன். அப்புறம் அதை டஸ்ட்பினில் போய் தேடி எடுக்கிறதுக்கு போயிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் சரி விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லி கடைக்காரங்க சொல்லிட்டாங்க. அதான் ஒரே சிரிப்பாக போச்சு. வழி
ஜீனி கம்மி.
அது அவன் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா சரி வாங்க, வேற இனிப்பாக தான் கொடுத்துக்கிட்டே இருக்க.
நான் சொன்ன கோயில் இதில் தான் போகும், வேலப்பர்.
வேலப்பர். இதுதான் ஆண்டிப்பட்டி பேருந்து நிலையம்.
அந்த போட்டிருக்கான் பாருங்க போர்டு.
பழசு, ரொம்ப சின்னது.
18 கிலோமீட்டர். ஆமாம், நிறைய தடவை போயிருக்கேன். அங்கே வேலை பார்த்துருக்கேன் இருந்து.
வேல்னா என்ன இருக்குது?
ஆ, முருகன் சிலை தான் இருக்குது.
வேல் மட்டும் இருக்குமா? வேலப்பர்னா அவர் தானே.
ஆமாம், வேலு இருக்குது, முருகன் இருக்கார், மலை மேலே இருக்கார்.
மலை இருக்கா?
ஆமாம், மலை இருக்குது.
மதுரை தேனி ரோட்டில் ஆண்டிப்பட்டி கடந்த உடனே இந்த இடம் வரும். இந்த ஜங்ஷனுக்கு பேர் காணா விளக்கு. ரைட் சைடு திரும்பினா வைகை டேமுக்கு போயிடும். நம்ம லெஃப்ட் சைடு எடுத்து போகணும். இந்த ரோடு தான் தேனி வருஷநாடு ரோடு. இந்த ரோடை வைகை டேம் வருஷநாடு ரோடுன்னு தான் சொல்கிறாங்க. சின்னமனூர் 18, மேகமலை 40, ஹைவேஸ் 45.
குடிச்சிருயா? தண்ணி குடிச்சுக்கப்பா, நிறைய தண்ணி குடியா.
நான் இந்த ரோட்டில் 40 வருஷம் கழித்து பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ எல்லாம் இந்த சிங்கிள் ரோடு தான் இந்த இடத்துல இருக்கும். சைடில் எந்த ரோடுமே இருக்காது. இப்போ எல்லாம் போகிற வழி எங்கும் சின்னமனூர் அந்த பக்கம் போகிறதுக்கு இணைப்பு ரோடுகள்லாம் நிறைய இருக்குது. இந்த இதெல்லாம் சின்னமனூருக்கு போகிற ரோடு தான். 40 வருஷத்துக்கு முன்னாடி தேனியிலேருந்து வருஷநாடுக்கு வரைக்கும் தான் பஸ்ஸு போயிட்டு இருந்துச்சு. இப்போ அதை தாண்டி வெள்ளிமலை அப்படிங்கிற இடத்துக்கே பஸ்ஸு போகுதுன்னா பார்த்துக்குங்க. நாம் விலகுன அந்த கண்டமனூர் விளக்குலேருந்து முதல்ல கண்டமனூர் அப்படிங்கிற ஊர் இருக்கும். அதுக்கப்புறம் கடமலை குண்டுங்கிற ஊர் இருக்கும். அதுக்கப்புறமா மயிலாடும்பாறைங்கிற ஊர் இருக்கும். அதுக்கப்புறமா வருஷநாடு இருக்கும். இப்போ நான் விருதுநகர்லேருந்து திருமங்கலம் போய் உசிலம்பட்டி போய் ஆண்டிப்பட்டி போய் தலைகீழ சுற்றி வந்திருக்கேன். விருதுநகர்லேருந்து பேரையூருங்கிற ஷார்ட்கட் வழியாக வந்தோம்னா இந்த மயிலாடும்பாறைக்கே வந்து சேர்ந்துடலாம் வேகமாக. ஒரு காலத்தில் பணப்பயிராக இருந்த இந்த இலவம் பஞ்சு இப்போ எல்லாம் யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க, விலையே கிடையாது. அதனால் விவசாயிகள் அப்படியே தராட்டில் விட்டுட்டாங்க, வீணாக தான் போயிட்டுருக்கு.
இந்த பகுதியில் ஏகப்பட்ட மாந்தோப்புகள் இருந்தது. அதுலேயும் இது உருண்டையாக இருக்குது, சப்பட்டையாக இருக்குது, இப்படி நிறைய வெரைட்டி காய்களாக காய்ச்சி தொங்குது. இந்த வருஷம் சீசனே அமர்க்களமாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன், மாம்பழ சீசன். இதை காட்டு, காட்டிட்டியா?
ஆ, காட்டிட்டேன்.
இந்த கீழே விழுந்து கிடக்குது பாரு. இப்போ அதுக்கப்புறம் இதை காட்டு. இதில் என்ன ஒரு இதுனா, முக்கியமான விஷயம் இதில் என்னென்னா, இந்த செருப்பை பார்த்துக்குங்க. இதில் இருக்கிறது யாராவது ஏறி பிடுங்கன்னா இந்த செருப்பு கட்டி கிராமங்களில் இது ஒரு வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல. அவங்க காய்கறி தோட்டம் அந்த மாதிரி இதில் யாரும் திருடிடுவாங்கன்னு சொல்லி செருப்பு, விளக்கமாறு இதுகளையெல்லாம் கட்டி வச்சுருப்பாங்க. அந்த கூத்து தான் இங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் நின்று மாந்தோப்பை பார்க்குறத பார்த்தோன்னே உள்ளுக்குள்ளே தோட்ட காவலாளி ஓடி வந்துட்டாப்புல. ஓடி வந்து என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க வந்தாப்புல. ஏப்பா பார்த்துட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னோம். பார்த்துட்டு தான் இருக்கீங்களா? சரி, அந்த பக்கம் வேறு தோட்டம் இருக்குது, பெரிய தோட்டம், அங்கே போய் பாருங்கள். இது சின்ன தோட்டம்தான், இங்கே வந்து நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. 2-3 பேர் வந்து காயை பறிச்சிட்டாங்க, அதனால தான் வந்தேன் அப்படின்னாப்புல. ஏப்பா எங்களை பார்த்தா காய் களை வாங்குறவங்க மாதிரியா தெரியுது, போப்பா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளுக்கு விடை கொடுத்துட்டு அங்கேருந்து புறப்பட்டேன். இந்த இடத்துக்கு பேர் தென்பழனின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த மலையை பாருங்களேன், இந்த குன்றை பழனி மலை குன்று மாதிரியே தெரியும். இந்த பகுதியில் பல சின்ன சின்ன ஜமீன்கள் இருந்தாலும் இந்த கண்டமனூர் ஜமீனுக்கு கீழே தான் எல்லாருமே வாழ்ந்திருக்காங்க. கடமலைக்குண்டு ஒரு ஜமீனாக இருந்திருக்கு, வருசநாடு ஜமீனாக இருந்திருக்கு. ஆனால் கண்டமனூர் ஜமீன் தான் பிரபலமான ஜமீன் போல் இருக்குது. இவங்கெல்லாம் வெள்ளைக்காரங்களுக்கு கப்பம் கட்டிட்டு இவங்க மகாராஜா மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. நான் 1985-86 காலகட்டத்தில் ஒரு வருஷம் வருஷ நாட்டில் இருந்து தான் தேனிக்கு வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த கண்டமனூர் ஜமீன் பற்றிய கதைகளை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் கேள்விப்பட்டதும் இல்லை. அதுக்கு எனக்கு நேரம் இல்லையா அல்லது விரும்பலையான்னு தெரியலை. நான் இப்போ வருஷ நாட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டேன். ஊரில் 40 வருஷம் கழித்து பார்த்தா கூட பெருசாக எதுவும் மாற்றங்கள் தெரியலை. பழைய வீடுகள் அப்படியே தான் இருக்குது. ஊர் கொஞ்சம் பெருசாக இருக்குது. எனக்கு சமயத்தில் உதவி செய்த எங்கள் அக்கா ஒரு டீச்சர். அவங்க நேரம் நானே ரிட்டையர்ட் ஆகிட்டேன், அதனால் அவங்களும் ரிட்டையர்ட் ஆகி தான் இருப்பாங்க. அந்த வீடு இந்த இடத்துல தான் எங்கேயோ இருந்துச்சு. நான் தேடி தான் பார்த்து கண்டுபிடிக்கணும். எனக்கு 3 மருமகனும் ஒரு மருமகளும் இருந்தாங்க. இவங்க எல்லாம் இந்நேரம் கல்யாணம் ஆகி எங்கெங்கே இருக்காங்கன்னு தெரியலை. ஆனால் கடவுள் எப்படிப்பட்டவர்னு பாருங்கள். கரெக்டாக போய் என் மருமகனுடைய மனைவிக்கிட்டேயே நான் கேட்குறேன், எங்கள் அக்கா வீடு எங்கே இருக்குன்னு பேரை சொல்லி கேட்டோம்னா இதுதான் வந்து அந்த பிள்ளை ஆச்சரியப்பட்டுருச்சு.
அப்புறம் என்ன, எல்லோரும் ஒன்று கூடி கண்ணீரும் கம்பளையுமா பழைய நினைவுகளை ஆசை போட்டுட்டு, அதை ஏன் கேட்குறீங்க, வேறு மாதிரி இருந்தது அதெல்லாம். என்னோடய மூத்த மருமையை வாங்க மாமா காட்டு வழியாக போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி காட்டுக்குள்ள கூப்பிட்டான். இதுக்கு தானடா வந்திருக்கேன், வாடா போவோம் அப்படின்னு அப்படியே கூப்பிட்டு புறப்பட்டு போனோம்.
நிறையா படம் இருந்துச்சுன்னா எடுத்துடலாம். என்ன,
கம்ப்ளீட்டாக இந்த ஏரியா முழுவதும் இந்த மாதிரியான காட்சிகள் தான், அமைதியான ஒரு சூழல்.
நம்ம எந்த பக்கம் போகணும் இப்போ?
ஆமாம், இதில் இந்த கீழே போனோம்னா அங்கே சிஸ்டம் போகலாம்.
அதனால் போக முடியாது, பார்க்க முடியாது.
இவன் தான் என் மூத்த மருமையன் ரஞ்சி. இவனை நான் 10வது படிக்கும்போது பார்த்தது. அதுக்கப்புறம் நானும் எங்கெங்கேயோ போயிட்டேன், வடநாட்டுக்கெல்லாம் வேலைக்கு போய் திரிஞ்சு வந்தேன். இவனும் என்ன படித்தான் என்னன்னு தெரியலை.
காலம் எவ்வளோ வேகமாக நம்மளை கடத்தி கொண்டு போயிடுச்சு பார்த்தியா?
இப்போ இவன் 3 குழந்தைகளுக்கு தகப்பனாக இருக்கேன்.
3 பிள்ளைகளுக்கு தகப்ப நீ.
இப்போ நாங்கள் மூல வைகைன்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது வைகை தொடங்கும் இடத்துக்கு பக்கத்தில் வந்திருக்கோம். அங்கே ஒரு செக்கு டேம் இருக்குது பாருங்கள்.
அற்புதம்.
இது நம்ம வீரபாண்டிய அணையில் மாதிரி இறங்கி நடக்கலாம் முடியாது, கம்ப்ளீட்டாக பாசி பிடிச்சி போய் கிடக்கும். அதனால் தூரத்தில் ஒரு இடத்துல பசங்க குளிச்சுக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்குங்க. இந்த இடத்துக்கு யாரும் வர்றதே கிடையாது. இந்த செக்கு டேமுக்கு இடது பக்கம் கொஞ்சம் தூரத்தில் தான் அந்த மூல வைகை தொடங்குற இடம் இருக்குது. மலையில் பெய்கிற அத்தனை மழை நீரும் இந்த ஒன்று கூடி சேர்ந்து இந்த இடத்துல வந்து தேங்கி அதுக்கப்புறம் தான் இந்த இது வழியே ஓடும். இங்கே சின்ன சின்ன கிராமங்கள் இந்த வனப்பகுதிக்குள்ளே இருக்குது. அதே போல் தனியார் நிலங்களும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஆனால் இந்த பகுதி முழுவதுமே வனத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அங்கே கொஞ்சம் ஆழம் இருக்கும் போகிறதுனால குதிச்செல்லாம் விளையாடுறாங்க பசங்க.
இதுதான் ஒரு செக்கு டேம். இந்த அதாவது மூல வைகைன்னு சொல்லுவாங்க. மூல வைகையில் உள்ள செக்கு டேம் இதுதான். இது எங்கள் அக்கா ஊருக்கு பக்கத்தில் தான் இது இருக்குது. இது வந்து எந்த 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 இடம் இது?
இது இடத்து பேர் உருட்டிமேடு மாமா. உருட்டிமேடு.
உருட்டிமேடு. உருட்டிமேடுங்கிற இடத்துல உள்ள ஒரு செக்கு டேம்.
நான் நிற்கிற இந்த இடத்துக்கு பேர் வாலிப்பாறை அப்படிங்கிறாங்க. வாலிப்பாறை இன்னும் வந்து சேரலை, அதை வாலிப்பாறைக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறோம். அதை நான் அந்த ஒரு மேப்பில் காட்டுறேன். வருஷ நாட்டிலேருந்து மலையை நோக்கி கொஞ்சம் தூரம் பயணித்த உடனே இந்த முருக்கோடை அப்படிங்கிற ஒரு இடம் வரும். அதுக்கப்புறம் தான் இந்த பகுதியே வருது. ஏம்மா இது எல்லாமே முந்திரிமா.
ஆ, முந்திரினா
அதான் இந்த நம்ம
பேசு.
பெரிய மரமா இருக்கிறதுனால எனக்கு தெரியல.
மரம் மட்டும் இல்லை, இங்கே வாரு எவ்வளவு இருக்குன்னு.
ஏ சரவணன் கரெக்டாக சொன்னியா?
ரோட்டோரமாக வனத்துறை நிலங்கள்லையும் இந்த மரங்கள்லாம் இருக்கத்தான் செய்யுது. இவங்கெல்லாம் தனியார் லேண்டு போல் இருக்குது. லீஸுக்கு எடுத்து நடத்துகிறாங்களா இல்லை பட்டா லேண்டா அதெல்லாம் நமக்கு தெரியாது.
நீ ஆமா, எனக்கு வந்து
ஆனால் இங்கே முந்திரி வந்து பெரிய பெரிய மரமாக இருக்குது, காய்ச்சி தொங்குது, பார்க்குறதுக்கே வியப்பாக இருக்குது. எல்லாமே ஆர்கானிக்குன்னு தான் சொல்கிறாங்க, யாரும் உரமே போட மாட்டாங்களாம்.
இந்த இடம் தான் அந்த வாலிப்பாறைங்கிற இடம். இப்போ இங்கேருந்து நம்ம அதான் மூல வைகையோட அந்த நீரை பார்க்குறதுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் ரோட்லேருந்து இப்படி நல்ல பள்ளத்தில் இறங்கி போக வேண்டியிருக்கும். இது நிறைய தூரம் பள்ளமாக தான் போயிட்டே இருக்குது. அப்படி போனால் தானே இது வரைக்கும் வெள்ளம்லாம் வருமா? இந்த ரோட்டு வரைக்கும் வெள்ளம் வந்து அடித்து கொண்டு போயிருக்குன்னா பாருங்கள். 1986 வருசநாடு பகுதியவே கொஞ்சம் பகுதியெல்லாம் அழிச்சிடுச்சான் வெள்ளம். இது ஒரு அட்வென்ச்சர் பயணம் மாதிரி உள்ளே போயிட்டுருக்கோம் நாங்கள். மர்மம் இருக்கிறதுனால தைரியமாக உள்ளே போயிட்டுருக்கோம். அவங்களுக்கு இதுதான் ஏரியாங்கிறதுனால அவங்க பயம் இல்லாமல் உள்ளே போவாங்க.
இதில் தொங்குவோமா? தொங்கு. அது ஈஸியாக இருக்கும். நான் தொங்குறேன் பாரு. எப்படி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
ஒடிஞ்சு போயிடாம சார்?
அது எந்த கைப்படி நான் கூட இருக்கேன்.
உங்க அப்பாலாம் ஊர்ல கிராமத்துல வேப்ப மரத்துல ஏறி தொங்குவியா?
நல்லா அப்பா நல்லா தொங்குவார். புடி புடி, இறுக்கி புடி, இறுக்கி புடி, இறுக்கி புடி, இறுக்கி புடி.
இப்பதான்டா வளருவ, தொங்குடா தொங்குதான் சொல்லுவோம்.
இங்கே நான் தொங்குறேன் பாரு. இந்த புடி, அந்த கை இங்கே, அந்த கை இங்கே, இங்கேடா ஈஸியாக பிடிக்கிறேன்.
அதே மட்டும் கொஞ்சம் குட்டையாவே இருப்பியா?
அப்படியே.
டென்த்தில் ப்ளஸ் டூவில் போய் சேர்ந்த ஸ்கூலு தெரில மாமா.
எந்த ஸ்கூலில் சேர்ந்த?
கண்டிக்க இதில் சின்னமனூரில் மாமா. கண்டிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அப்பா இருந்தால் தானே.
அது
என்னதான் அம்மா கண்டிச்சாலும் அது வேற மாதிரி.
அது அம்மாவெல்லாம் என் டிமிக்கி கொடுத்துருவீங்க.
இப்படி இந்த பகுதியில் வனவிலங்குகள் இருக்கா அப்படின்னா இருக்கான். தொல்லை தராத வனவிலங்குகள் இருக்கும். தொல்லை தரக்கூடிய, அதாவது ஆபத்தை விளைவிக்கக்கூடிய வனவிலங்குகளும் இருக்கும். அதாவது கரடி, சிறுத்தை இது போல். ஆனால் அவை யாவும் கரடியை தவிர வேறு எதுவும் இந்த பக்கம் வராது போல் இருக்குது. சிறுத்தையெல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கும் போல இருக்குது. புதிய தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, புலிகளை கொண்டு வந்து இங்கே கொஞ்சம் விட்டுருக்காங்களாம். அதாவது புலிகள் சரணாலயமாக வேறு அறிவிச்சிருக்காங்களாம். அதனால் ஆனால் அது என்னன்னாலும் இங்கே இந்த பகுதிக்கு வரப்போகிறதில்ல, உள்ளுக்குள்ளே தான் இருக்கும்.
இல்லை, வரும்போது பழம்.
இந்த பகுதியிலேருந்து கொஞ்சம் தூரம் மலையில் ஏறி இறங்கினோம்னா இந்த பக்கம் விருதுநகர் மாவட்டத்துக்கு வந்துடும்.
அதுதான் பழமாகும். இது கொட்டை.
அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் டைகர் ஃபாரஸ்ட் வந்துடும்.
அதுதான் விதை இதுதான்.
இது தேனி மாவட்டம்ங்கிறதுனால மேகமலை ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இதுதான் பழமாகணும்.
ஆனா இது பிஞ்சு முந்திரி, முந்திரி இருக்கா?
இதில் இந்த இருக்கு இல்லையா, இது
ம்,
இந்த பகுதி தெரியுதா?
தெரியுது தெரியுது.
இந்த பகுதி தான் பழமாகணும்.
ஓகே,
அது பழுத்த உடனே தான் இது அதுலேருந்து நம்ம இதை எடுக்க முடியும்.
முந்திரி வறுக்க முடியும்.
முந்திரி பருப்பு வரும்.
வாங்க, அங்கே பழமாக காட்டுறேன் உங்களுக்கு, நிறையா இருக்குது.
வா, அதுக்குள்ளேயே பழுத்த ஏரியாவும் இருக்காடா.
பின்னால் வரும்போது எவ்வளோ பழம் இருந்துச்சு
ஏ, அந்த பழம் சாப்பிட முடியாது சரவணா, தொண்டை பிடிக்கும்.
புளி. அப்படியா?
இது ஒரு மாதிரி
சரி, பார்த்து இறங்கு, பார்த்து இறங்கு.
ஒரு மாதிரி மாறும்.
சொல்லுங்க. அட்வென்ச்சர்.
இவனை விட்டுட்டு பார்க்காம எப்படி இருக்குது? உங்க அம்மாச்சி
ஆதவன் அவங்க அப்பத்தாவுக்கு அட்வைஸ் பண்ணுறேன், பார்த்து இறங்கு அப்பத்தா அப்படின்னு.
பார்த்து இறங்கும். கவனிச்சியா?
ம்
வா, பியூட்டிஃபுல்ரா, ஏய் சூப்பர்ரா.
இவ்வளவு தூரம் பயணம் செய்து அந்த மூல வைகைக்கு வந்துட்டோம். அதாவது மூல வைகை தொடங்கும் இடத்துக்கு பக்கத்தில்.
பார்த்து இறங்கி சும்மா போ, இல்லை வாமா, ஒன்றும் சும்மா போ.
மணல் தான் வாங்க.
அதான் பேண்ட்டை மடக்கிடுங்க.
அங்கே போய் கரையில் நிப்பாட்டி. ஜில்லுன்னு இருக்கு, சூப்பரா இருக்கு.
இது ஏப்ரல் மாதம் கோடைங்கிறதுனால இவ்வளவு தான் நீர் இருக்குது. பருவ காலத்தில் இந்த பகுதிக்குள்ளே யாரும் வரவே முடியாது. அதாவது ரோட்டில் நிற்கிறதே ஆபத்து தான். ரோட்டோடு திரும்பி போக வேண்டியதுதான், அவ்வளோ வெள்ளம் போகும். இந்த நீர் தான் பல்வேறு ஊர்களுக்கு பயனளிச்சுட்டு வைகை டேமில் போய் கலக்குது.
அதனால என்ன? கை காட்டு, கை காட்டு.
இந்த இடத்துல உங்களுக்கு இன்னொரு தகவல் சொல்லணும். தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. வைகை டேமுக்கு 3 புறம் இருந்து நீர் வரத்து வரும்.
நான் ஏறி போடுறத காட்டுறியா?
ம் எங்கிட்டு போகிறீங்க?
ஒன்று இந்த வைகை, இன்னொன்று குரங்கணி, அதாவது போடி குரங்கணியிலேருந்து வரக்கூடிய கொட்டக்குடி ஆறு, அதுக்கப்புறம் இன்னொன்று முல்லை பெரியாறு.
ஆ போங்க.
இந்த 3 பகுதியிலிருந்தும் வந்து சேர்கிற நீர் தான் வைகை டேமில் வந்து நிறையுது. இந்த பாறைகள்லாம் தானாக உருவாகி இங்கே கிடக்கலையாம். வெள்ளம் வந்தபோது அந்த பக்கம் இருந்து மலையை பிச்சு உருட்டிட்டு வந்து இங்கே போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க.
சரி வேண்டாம், விட்டுரு.
இது வந்து இதுக்கு பேர் என்னது? ஆறு. ஆமாய்யா. ஆ ஆ ஆமாய்யா ஆமாய்யா, அந்த பக்கம் பாருயா. இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வருது. அங்கேயே பாரு, இப்படி போய் போற.
அம்மா மழை பெய்யுதுங்கம்மா. அம்மா மழை பெய்யுது.
ஏன் நான் இப்போ யோசிச்சுட்டே இருந்தேன், திடீர்னு வெள்ளம் வந்தால் எப்படி போகிறது? மழை பெய்யுது, மழை பெய்யுது.
இந்த மழை ஒன்றும் செய்யாது.
அதிகமாக ஆட்கள் நடமாட்டம் இல்லாத இதுபோல் வனப்பகுதிகளில் நீர்நிலைகளில் இறங்கும்போது கொஞ்சம் கவனமாக இறங்கணும். என்ன காரணம்னா வழுக்கி விட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
மீன் குஞ்சுகள் அந்த நீரை கிழிச்சிட்டு போகிற வேகத்தை பார்த்தீங்கன்னா படமே பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு ஸ்பீடு. இயற்கையாக வனவிலங்குகள் தவிர மனிதர்கள் யாரும் தீண்டாத தூய்மையான நீர். ஆனால் நான் ஒரு மனுஷன் போய் அந்த இடத்துல போய் அதை லேசாக காலை வைக்கிறேன். அதில்
வந்தியா வா. வா.
உட்காருங்க மாமா,
உட்காந்து நீ அவனை எடுக்கணும்.
உட்காருங்க.
இரு.
நான் உட்காந்து முகங்கழுவி தண்ணீர் குடித்த அந்த இடத்துலேருந்து அந்த பக்கத்தில் இருக்க மறுகரைக்கு போகிறதுக்கு அதுக்குள்ளே இறங்கி போக முடியாது, இழுத்துட்டு போயிடும். நல்ல பள்ளமும் இருக்குது. அதனால் கொஞ்சம் தூரம் ஆற்றுல அந்த முன்னாடி போய் அந்த பகுதி வழியாக நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிற இந்த சேனல் நண்பர்களும் பார்வையாளர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் மூல வைகை எங்கேருந்து புறப்படுது அப்படின்னு. அதாவது இந்த இடம் வாலிப்பாறை. இந்த வாலிப்பாறைக்கு அப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி காட்டுப்பகுதிகள் இருக்குது, அங்கே நம்ம போக முடியாது.
மாமா பார்த்து மாமா, பார்த்து மாமா.
இங்கேருந்து பார்த்தா அந்த பாறைகள் மறைச்சிக்கிடுது, அந்த பக்கம் வியூ சரியாக தெரியலை. அது எங்கேருந்து தான் வருது அப்படின்னு பார்க்குறதுக்காக தட்டு தடுமாறி உள்ளே போயிட்டேன். உள்ளே போய் அங்கேருந்து பார்த்தா உண்மையிலேயே வியப்பூட்டும் காட்சியாக தான் இருக்குது. நான் ஃபோன் எதுவும் கொண்டு போகாதனால அங்கே பிடிக்க முடியாது. தூரத்துலேருந்து சரவணன் என்னை படம் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
இங்கே என்ன அனுபவம்னா, போகும்போது ஒரு மாதிரியான பயணிக்க வேண்டியிருக்கு, அதே வழியில் ரிட்டர்ன் வரும்போது வேறு வகையாக பயணிக்க வேண்டியிருக்கு. அதாவது ஒரு மாதிரி கையை ஒண்டி கரணம் பாய்ச்சி தான் வர வேண்டியிருக்கு, மிக கவனமாக நடக்க வேண்டியிருக்கு. அப்படியெல்லாம் இங்கே எதுக்கு போயிட்டு வரணும்னு யாராவது கேட்டிங்கன்னா என்கிட்ட பதில் கிடையாது. உண்மையிலேயே வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா சில ரிஸ்க்குகள்லாம் எடுத்து தான் ஆகணும். அதனால் இப்படி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன் நான், பார்த்துக்குங்க.
கீழே இறங்கிருங்க.
மிதிச்சு ஒரு தடவை அப்படியே லேசாக அசைச்சு பார்த்துக்கணும். வழுக்குனா தெரிஞ்சிடும் திருப்பி இருக்கான்னு. இதெல்லாம் சூப்பராக குளிக்கலாம்டா, நல்ல ஆழம். ஒரு குதி குளிச்சு. இந்த காட்சிகளை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே இந்த இடத்துக்கும் கண்டமனூர் ஜமீனுக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்கிறேன். இந்த பகுதியில் ஒரு பளியர் சித்தர் தன் மனைவியோடு வாழ்ந்து வந்திருக்காரு. எப்படியோ கண்டமனூர் ஜமீனுக்கும் அவருக்கும் ஒரு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. நீண்ட கால நட்பாக இருந்த இவங்களுக்கு இடையில ஏதோ ஒரு டிஸ்பியூட் வந்த உடனே இந்த பளியர் சித்தரை கண்டமனூர் ஜமீன் கொன்றுறாரு. அப்போது அந்த சித்தர் ஒரு சாபமிடுறாரு. மாசமாக இருக்கிற என் மனைவி எனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி நீ என்னை கொன்னுட்ட, அது போலவே உனக்கு பிறக்க போகிற குழந்தைகளை பார்க்காமையே நீ செத்துருவ, உன் குடும்பமும் அதே போல தான் அவங்களுக்கு பிறக்க போகிற வாரிசுகளை பார்க்காமே செத்துருவாங்கன்னு சாபம் போட்டாராம். அது போலவே தான் கண்டமனூர் ஜமீன் வாரிசே இல்லாமல் அழிஞ்சு போச்சாங்க.
ஆழம் கிடங்கு.
நான் இந்த ஊரை பற்றி வீடியோ எடுக்கணும்னு புறப்பட போது விக்கிபீடியாவில் சில விஷயங்களை தேடி பார்க்கும்போது சில யூடியூப் சேனல்லையும் சில கதைகளை படித்தேன். இந்த மாதிரி கதையெல்லாம் அதில் இருக்குது. இன்றளவும் அந்த கண்டமனூர் ஜமீன் அரண்மனை, கடமலைக்குண்டு ஜமீன் அரண்மனை போன்ற இதெல்லாம் இருக்கிற இடம் தடயம் தெரியாமல் கிடக்கான். ஒரு சில இடங்களில் சிதிலமாகி கிடக்கான். ஏதோ ஒரு இடத்துல மாணவர் விடுதியாக ஒரு ரூம் மட்டும் செயல்படுதான், மற்றதெல்லாம் மணல் மேடாக கிடக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு பார்க்குற வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. அங்கேருந்து புறப்பட்டு வர்ற வழியில் முந்திரி பழம் கிடக்கிற ஒரு தோட்டத்தையே பார்த்தோம். மூல வைகை பகுதியில் வெறும் காயும் பிஞ்சுமா தானே இருந்துச்சு. இங்கே ஒரு தோட்டத்தில் பழமாகவே இருந்துச்சு. அது என்ன வரும்னு பார்த்துட்டு வரலாம்னு சரவணன் போயிட்டு வந்தேன்.
கொண்டு வந்துடும். இந்த பழத்தை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால், என் மருமகன் தான் எனக்கு சொல்லி கொடுக்குறாப்புல. இந்த இடம் இருக்கு இல்லையா, அதாவது இதுக்கு இது பேர் என்ன, பருப்பு உள்ள இடம். இந்த சைடு இந்த காம்பு பகுதியை முதல்ல இந்த இந்த அளவில் கட் பண்ணி அதாவது கடிச்சு துப்பிடணும்.
காம்பு.
அப்படி துப்பிட்டு இதை சாப்பிடும்போது டேஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் இந்த முந்திரி பழத்தை சாப்பிட்ற மெத்தடு. சரி, இப்போ வந்து அதை சாப்பிட முடியாது, இது கீழே விழுந்தது.
சாப்பிடுங்க.
ஆனால் அது நல்லா இருக்குமோ?
சரி ஒழுங்க வர பரிசு
ஆமாம், கொண்டாங்க கொடுங்க. இது சாப்பிடலாமாம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்,
இது சாப்பிட முடியாது, அந்த கொல கொலன்னு இருக்கிறதுனால
அது போட்டிருக்குல்ல. இதை இப்போ நம்ம வந்து இப்போ சாப்பிட்டு பார்ப்போம்.
ரன்னிங்லேயே இருக்குது.
என் மருமகன் சாப்பிட்லாம்னு சொல்கிறாப்புல, அதனால் நான் இப்போ வந்து இதை பிச்சிடுறேன். ஐயையோ, இதை பிச்சு போட்டு சொன்னது மாதிரி இதை வந்து கடிச்சு துப்பிடணும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
துப்பியாச்சு. இப்போ
மெதுவாக தான் சாப்பிடணும், உறிஞ்சி குடிக்கக்கூடாது. உறிஞ்சினதுனால செருமல் வரும்.
தம்பி, நான் பறிக்கிறது மட்டும்.
ம்.
இதுதான் அந்த முந்திரி பருப்புடைய விதை. இது பின்னாடி இதெல்லாம் விளைஞ்சது பார்த்துக்குங்க. இதை வீடு இந்த தோட்டத்துக்காரர் வந்து எடுத்துக்கிடுவாங்க. இது கீழே விழுந்த பழம். எடுங்க எடுங்க எடுங்க. பெரிய மிளகா.
மிளகாய் நல்லா பெருசு பெருசாக விளைஞ்சிருந்துச்சு. அறுவடையில் செஞ்சுருக்கிறத பார்த்ததும் கேட்டேன், இது நாட்டு மிளகாயான்னு.
நல்லா விலைக்கு சூடாக.
ஆனால் என் மருமகன் சொன்னாப்புல, இல்லை மாமா இது ஹைப்ரிட் தான், அதான் இப்படி விளைஞ்சிருக்கு, நாடெல்லாம் இப்போ எங்கே இருக்குன்னு சொல்லிட்டாப்புல.
ஹாய், பெரிய மிளகா.
ஆனால் நம்ம தெற்காடுகள், அதாவது எங்கள் காடுகளில் வந்து
ஆமாங்க.
ம்,
நாட்டு மிளகாய் உண்டு. அதாவது குண்டு வத்தல்னு சொல்லுவோம்ல, அது உண்டு.
சரி வரேன்.
வைகை நதி தொடங்கும் இடத்தை பார்த்து அங்கே ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அப்படியே புறப்பட்டு வீட்டுக்கு வந்தோம். வர்ற வழியில் இந்த இடத்த பாருங்கள். எங்கள் அக்கா வீடு பக்கத்தில் இப்படி ஒரு பழைய பட்டறை இருக்குது. தெரியும், இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒரு மாதிரி ஊதுகுழல் மாதிரி வச்சு இந்த இரும்பு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்கள்ல, அது சின்ன வகையான தொழிலுக்காக இது பயன்படும். 40 வருஷம் கழித்து எங்கள் அக்காவையும் எங்கள் அக்கா பிள்ளைகளையும் போய் பார்த்துட்டு வந்த அந்த மன நிறைவோட சந்தோஷமாக வந்துக்கிட்டு இருந்தேன். வர்ற வழியில் தான் ஒரு ஊரில் என்னுடைய மருமகளும் வாக்கப்பட்டிருக்கு. அப்படியே அதையும் போய் பார்த்துட்டு திரும்பி வரும்போது இருட்டிடுச்சு. அந்த மாலை நேரத்தில் இந்த காற்றாலை சுழலுது, என்னுடைய நினைவுகளும் பின்னோக்கி சுழலுது. சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.